Noodles Spring Roll செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு கால் கிலோ பிசைஞ்சு ரவுண்டு பண்ணி வச்சுருக்கேன். நூடுல்ஸ் வேக வச்சுருக்கேன். வெஜிடபிளில் பீன்ஸு, கேரட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, எண்ணெய், அந்த பேஸ்ட்டு தடவுறதுக்கு. இப்போது நான்ஸ்டிக் தவா கேஸில் வச்சுருக்கேன், ஆன் பண்ணுறேன். அதில் சிறிதளவு எண்ணெயை, வெங்காயத்தை அதில் போட்டு சிறிதளவு உப்பு, இது கட் பண்ணி வச்ச பீன்ஸு, கேரட்டு அதில் போட்டு ஆட், கொஞ்சம் மிளகாத்தூள், அதில் வேக வச்ச நூடுல்ஸை Noodles Spring Roll தயாராக எல்லாம் ஒன்றா கலந்துடுச்சு. இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அதை இந்த இதில் கொடுக்குறேன். கிண்ணத்தில் நூடுல்ஸ் ஸ்ப்ரிங் ரோல்ஸ்க்கு நூடுல்ஸ் ரெடியாக இருக்குது. இப்போது மாவு உருண்டை எடுத்து நான் இப்போ திரட்ட போகிறேன். இப்போ இப்போ தவாவை வச்சுருக்கேன், கேஸ் பற்ற வச்சுருக்கேன். தவா சூடு ஏறினதும் இந்த அப்படியே பபுள்ஸ் வரணும். இப்போ இப்போது நான் பாதி வேக வச்ச இந்த சப்பாத்தியில் இதில் இந்த மைதா மாவை வாஷ் பண்ணணும். ஸ்ப்ரிங் நூடுல்ஸ் எப்படி வந்துச்சு பாருங்கள், நல்லா அழகாக ஸ்ப்ரிங் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். இப்போது நான் கடாய் வச்சுருக்கேன். கேஸை ஆன் பண்ணணும். எண்ணெயை ஊற்றி நன்றாக காயணும். Noodles Spring Rolls போட போகிறேன். Noodles Spring Rolls ready ஆயிடுச்சு. செவந்து Noodles Spring Rolls ready ஆயிடுச்சு. சாப்பிடுங்க, நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.